எங்கண்ண வி கச்சேரி, தளபதி கச்சேரி.
ஐசாங்க கொஞ்சம் பாரு, அண்ணனோட பேரு ஜொலிக்குதுடா, ஸ்லோமோ தெரிக்குதுடா. அன்பான பிச்செல்லாம் கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குதுடா. தனக்குன்னு வாழாத, நீ தரத்துல தாழாத. ஒருத்தன் வாரானே திருத்திட போறானே, தலு தலுமா தளபதி. எங்கண்ண கச்சேரி தளபதி கச்சேரி, அங்கனா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. எங்கண்ண கச்சேரி தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே, பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே, பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே, பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பக்கல பிட்டாய் பிட்டாய் ரே.
Hey buddy, are you ready? தெரிக்கட்டும் சரவெட்டி பறக்கட்டும் நம்ம கொடி, வர தடைகளுக்கெல்லாம் தொடை நடுங்கிட ஸ்டடி. ஸ்மைல் படி, தீ பொறி இருபிடி, நீ பகு புது வழி, பல தலைமுறை தளபதி பேர சொல்ல.
தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல
யாரு காட்டு?
ஏ ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் லோலே தையா. நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் செய்யா.
ஒருத்தனு வாரானே திருத்திட போறானே, தங்கமே தளபதி. எங்கண்ண கச்சேரி தளபதி கச்சேரி, வாங்கண்ணா வணக்கங்கண்ணா வெறித்தனமா வைபா பலாமா. எங்கண்ண கச்சேரி தளபதி கச்சேரி, கொடிய பறக்க விட்டு விருது வச்சு கொண்டாடலாமா. தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல
யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன்.
தளபதிக்கு இந்த பாட்டே நம்ம போல யாரு காட்டே, தளபதிக்கு இந்த பாட்டே எங்க அண்ணன் போல யாரு காட்டே.
Monica Bellucci இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சுறாவலி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்ஸ் ஏத்தும் பாடி, கொட்டுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜலேபி லேடி, சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
ஜும் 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 பட்ட ஜும்பா ஜும் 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 பட்ட ஜும்பா ஜும்
கல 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 ஜும் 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 பட்ட ஜும். ஏ ஊதுறாத.
என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே. என்ன தொலைய வைக்கிறியே, கொஞ்சம் கொலைய வைக்கிறியே, உன்னை அடைய வைக்கிறியே, என் பகல் கனவில்லையே.
உன் வண்டி ஒரு கிளாஸுக்கு அதை பார்க்க ஆகுது டிராபிக். ஒரு உண்மை சொல்லவா? சரி கொஞ்சம் சொல்லட்டுமா? எனக்கு சொத்து சுகம் வந்தா மாத்திடுற உந்தா, பக்கத்துல நான் மாசம் மாசம் கட்டுற சந்தா.
ஒரசாம பத்திக்கப்பா ஒதட்டோரம் தித்திக்கப்பா இருக்காத ஒத்தையில ஒத்தையில. ஒரு வாட்டி சந்திக்கப்பா மயங்காட்டி தண்டிக்கப்பா தயங்காத மெத்தையில மெத்தையில. சாவும் நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜா ஆட்டத்தில் இன்னும் சொன்னானா தொல்ல. வறுமை கோலத்தில் நேர்மை பார்க்காத இளமை காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல. நிலவ செவப்பாக்கும் தஞ்சாவூர் காரி, மனச ரெண்டாக்கி வரவாக்கில்ல. இரும்ப கரும்பாக்கும் பப்பாளி லாரி, பாஷா கைப்பட்டு கோணமல்ல.
Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, சிக்கி கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
Monica, love you Monica, baby ma Monica, பத்து கிச்சுமா.
கிச்சு கிச்சுமா
ஜும்மட்டு ஜும்மட்டு ஜும் ஜும்ம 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 ஜும் ஜும்மட்டு ஜும்மட்டு ஜும் ஜும்ம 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 ஜும் ஜும்ம ஜும்மா ஜும்ம ஜும்மா ஜும்ம ஜும்மா ஜும்ம ஜும்மா ஜும்மட்டு ஜும்மட்டு ஜும். வா வா ஊது ஊது.
ஜும் ஜும் ஜும்.
அட வாங்க மோனிகா.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே, ராபரிக்கு ராவே ராவே. ரா நீ பார்த்தாலே தீயாவுதே, தீ பிடிக்க ராவையாவே. மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா. மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா. வா நூ காவாலையா நூ காவாலி ரா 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 ரா. வா நூ காவாலையா நூ காவாலி ரா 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 ரா. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்கிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தாத்த சுக்கும் ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸ் கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. வா நூ காவாலையா நூ காவாலி ரா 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 ரா. வா நூ காவாலையா நூ காவாலி ரா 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 ரா.
Kamba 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீகா சவதீகா எக்கா கபுங்கா எக்கா கபுங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிளிப்பாலே கிளிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீகா சவதீகா எக்கா கபுங்கா எக்கா கபுங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
Hi, உங்களோட நேம்?
hi. சதுசன்.
ஓகே, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
இருபத்தொன்று.
இருபத்தி ஒன்று. ஓகே, உங்களோட டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு உங்களுக்காக யாரோ கிஃப்ட்டுகள் எல்லாம் அனுப்பியிருக்காங்க, சரியா? ஓகே, யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
வைஃப்.
வைஃப். வைஃபோட பேர்?
தனுஷா.
ஓகே, எங்கே இருக்காங்க?
லண்டன்.
லண்டனில். ஓகே, வேறு யார்கிட்ட இருந்து வந்திருக்கலாம்?
அவ
அவ தான், வேறு யாரும் இல்லையா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்று பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக விஷ் பண்ணி கேக் வந்திருக்கு, அதை வாங்கிக்கொள்ளுங்க.
Thank you.
Okay, அதை அப்படியே டேபிளில் வைப்போம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்கு, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, அவங்கள தவிர்த்து வேறு யார் அனுப்புவாங்க?
இல்லை.
ஒருத்தருமே இல்லையா? ஆனால் வேறு பேரில் தானே வந்திருக்கு.
அவ தான்.
அவ தான் இருக்குமா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, என்ன வந்திருக்கலாம்?
வாட்ச்.
வாட்ச் இல்லை, வேறு?
ரிங்.
ரிங் இல்லை, வேறு?
ரிங்.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
இருபதாயிரம்.
இல்லை, கொஞ்சம் கூட வந்திருக்கு.
முப்பது.
சரி, உங்களுக்காக அதில் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் காசு வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட், இதை வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, எவ்வளோ வந்திருக்கு?
பத்தாயிரம்.
ஓகே, அடுத்த கிஃப்ட். இப்போ மூன்று பேர் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கும் அந்த மூன்று பேர்?
சித்தி.
ஓகே, அவங்களா இருக்கலாமா?
மற்றது மாமி.
சரி, இப்போ உங்களுக்காக வந்து லாஸ்ட் கிஃப்ட்டையும் பார்த்துட்டு யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம்?
பிரேம்.
ஃப்ரேமா? வேறு என்ன வந்திருக்கு?
உடுப்பு.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்குது. ஓகே, இப்போ உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்காக கேக், சாக்லேட், இருபத்தோராயிரம் ரூபா காசு, ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் அனுப்பினது வந்து உங்களோட ஒய்ஃபும், அதோட உங்களுக்காக பத்தாயிரம் ரூபா காசு அனுப்பினது வந்து சித்தா சுவிஸ்லேருந்து, அதோட மற்ற பத்தாயிரம் ரூபா அனுப்பினது வந்து மாமி லண்டன்லேருந்து அனுப்பியிருக்காங்க. மூணு பேருக்குமே என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
Thank you so much.
Okay, எதிர்பார்த்தீங்க அவங்கள்ட்ட இருந்து வருமாண்டி? எதிர்பார்க்கல. சரி, உங்களோட ஒய்ஃப் சித்தா மாமி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.